நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு நோய்களையும் தீர்க்கும் திருத்தலம். குறிப்பாக சர்க்கரை நோயை போக்கும் அற்புத திருத்தலம். itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது ஆன்றோர் வாக்கு. மனித உடலில் நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு பிணிகள் ஏற்பட வாய்ப்பும் அவைகள் தீருவதற்கான வழிமுறைகளையும் திருமூலர் கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் உயிர்களை படைத்த ஈசன் மனிதர்களுக்கு ஏற்படும் எல்லாவிதமான நோய்களையும் நீக்குவதற்கு கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறார். முக்கியமாக இன்று உலகில் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் ஆச்சரியமான திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே கோவில் வெண்ணியில் அமைந்திருக்கிறது ஸ்ரீ வெண்ணி கரும்பேஸ்வர சுவாமி திருக்கோவில். திருவெண்ணியூர் என்றழைக்கப்பட்டு தற்பொழுது கோவில் வெண்ணி என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. காவிரி தென்கரை திருத்தலங்களுள் இது நூற்று இரண்டாவது திருத்தலமாகும். இக்கோவில் உருவான வரலாறும் வியப்பூட்டும் செய்திதான். முற்காலத்தில் இத்திருத்தலம் கரும்பு காடுகளால் சூழப்பட்டிருக்க திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ பெருமான் திருக்கோவிலை திருப்பணி செய்த முசுகுந்த சக்கரவர்த்தி இத்தலத்தின் வழியாக தன் பரிவாரங்களுடன் சென்று கொண்டிருந்தார்.
அப்பொழுது இப்பகுதியில் இரண்டு முனிவர்கள் இங்குள்ள தலவிருட்சம் கரும்பு என்றும் நந்தியாவர்த்தனம் என்றும் தங்களுக்குள் கடுமையாக வாதிட்டுக் கொண்டிருந்தனர். அதனை கேட்டு ஆச்சரியமடைந்த முசுகுந்த சக்கரவர்த்தி, முனிவர்களே, இக்கரும்பு காட்டில் திருக்கோவிலும் இல்லை, இறைவனின் திருவுருவ வடிவமும் இல்லை. ஆனால் நீங்கள் தலவிருட்சத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டார். அப்பொழுது இறைவன் அசரீரியாக தாம் கரும்பு வடிவில் இங்கு பூமியில் சுயம்பு மூர்த்தமாக இருப்பதாகவும் இத்தலத்தின் விருட்சம் வெண்ணி என்றழைக்கப்படும் நந்தியாவர்த்தனம் என்றும் கூறி அருளினார். அதனைத் தொடர்ந்து சக்கரவர்த்தி கரும்பு காட்டில் இறைவனை கண்டெடுத்து திருப்பணிகள் செய்தார். இந்த லிங்கம் அளவில் பெரிய சதுர வடிவமாகவும் அதன் பானம் கரும்பு கட்டுகளால் ஆனதுமாக வித்தியாசமாக காட்சியளிக்கும். தானாக தோன்றிய இந்த சுயம்பு மூர்த்தம் நிகழ்வானது சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும். அதன் பின்னர் தமிழக வரலாற்றில் பிரசித்தி பெற்ற வெண்ணி போருக்கு பின் சோழ மன்னன் கரிகாலன் இவ்வாலய திருப்பணிகளை செய்துள்ளார். சங்க காலத்திலேயே சிறப்பு பெற்றிருந்த இத்தலம் ஞானசம்பந்த பெருமானாலும் திருநாவுக்கரச பெருமானாலும் பாடல் பெற்ற திருத்தலமாகும். சுந்தரர் சேத்திரக்கோவையில் இங்குள்ள இறைவனை பிணி தீர்க்கும் பெருமானாக பாடி பரவசமடைந்துள்ளார். மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மதியம் சடையானே, அருகர் பிணி நின் அடியார் மேல் அகல அருள்வாயே, கருகர் குரலாய் வெண்ணி கரும்பே என பாடியுள்ளார். இதனால் இத்தல இறைவன் ஸ்ரீ வெண்ணி கரும்பேஸ்வரர் தன்னை நாடி வந்து வணங்கும் பக்தர்களின் அனைத்து விதமான பிணிகளை போக்குபவராக, குறிப்பாக சர்க்கரை நோயை போக்குபவராக அருள்பாலிக்கிறார்.
காவிரி தென்கரை நூத்தி ரெண்டாவது ஸ்தலம். சுவாமி வெண்ணி கரும்பேஸ்வரர்னு பேரு, அம்பாள் சௌந்தரநாயகி அம்பாள்னு பேரு. இது என்ன விசேஷம் அப்படின்னா, எல்லாருமே வந்து சர்க்கரை நோய் சரியாக போகணும் அப்படின்னு சொல்லி இங்க வரா. அது வந்து அது உண்மை. ஆனா சர்க்கரை நோய் மட்டுமல்லாமல் எல்லா விதமான நோய்களையும் சுவாமி போக்கி அனுகிரகம் பண்றார்.
இத்தல இறைவி ஸ்ரீ சௌந்தரநாயகி எனவும் தமிழில் அழகிய நாயகி எனவும் அழைக்கப்படுகிறார். பெயருக்கு ஏற்ப அழகிய வடிவில் காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் உள்ள சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி தீர்த்தங்கள் யாவும் சர்வ ரோகங்களையும் நீக்க வல்லனவாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழுக்கு பின் இந்த ஆலய கும்பாபிஷேக திருப்பணி பரம்பரை அறங்காவலர் வைரவன் செட்டியார் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. திருப்பணியில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு நல்ல பலன் கிட்டுவது உறுதி என்று கூறும் பிரபாகரன் சிவாச்சாரியார் இக்கோவிலின் சிறப்புகளை அழகாக விவரிக்கிறார்.
இந்த ஊரானது திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலத்திற்கு அடு அடுத்தபடியாக இருக்கு. கோவில் வெண்ணின்னு பேரு. என் விடுவேன் அம்மாப்பேட்டை என் நீடாமங்கலம் நடப்புல இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து இந்த ஊருக்கு வரலாம். தஞ்சாவூர்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர், நீடாமங்கலத்திலேருந்து ஏழு கிலோமீட்டர். வெண்ணி கரும்பேஸ்வரர், வெண்ணிநாதர், திரையம்பகேஸ்வரர் அப்படின்னு பல்வேறு பெயர்கள் சுவாமிக்கு. எல்லா ஊர்லையும் நீங்க லிங்கம் பார்த்துருப்பீங்க, சிலிண்ட்ரிக்கலா இருக்கும், சிலிண்டர் மாதிரி. நம்ம ஊர்ல சுவாமி ரெக்டாங்கிளா இருப்பார். லிங்க பீடம் வந்து ரவுண்டா இருக்கிறதுக்கு பதிலாக ஸ்கொயரா இருக்கும். அது என்ன விசேஷம் அப்படின்னா, லிங்க பீடம் ஸ்கொயரா இருந்தா அது பரிகார ஸ்தலம்னு பேரு. அதனாலதான் இது வந்து சர்க்கரை நோய்க்கு பரிகார ஸ்தலமாக போற்றப்படுகிறது. மேலும் இந்த ஸ்தலம் வந்து கரிகால சோழனால ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவாரூர் ஆலயம் திருப்பணி செய்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்பவர் இந்த ஊருக்கு வரும்பொழுது இந்த இடத்துல ஒரே கரும்பு காடாக இருந்திருக்கு. ரெண்டு முனிவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தர்க்கம் பண்றாங்கன்னா, ஒருத்தர் வந்து இந்த இடத்தோட ஸ்தல விருஷமானது நந்தியாவட்டைன்னு சொல்றார், இன்னொருத்தர் சொல்றார் இந்த இடத்தோட ஸ்தல விருஷமானது கரும்பு அப்படின்னு சொல்றார். அப்ப சக்கரவர்த்திக்கு ஒரே குழப்பமாயிடுறது. என்னடா அது, இந்த இடத்துல மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் எதுவும் இல்லையே, இந்த இடத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காளே, ரெண்டு பேரும் தேஜசான முனிவரா இருக்காளேன்னு சொல்லி அந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணி இந்த பிரச்சனைக்கு நீங்க தான் முடிவு கட்டணும்னு சொல்றார். உடனே எம்பெருமான் என்ன பண்றார், அசரீரி வடிவத்துல, அசரீரின்னா தெரியும் இல்லையா, அந்த அசரீரி வடிவத்துல எழுந்தருளி இந்த இடத்தோட ஸ்தல விருட்சமானது வென்றி வெண்ணி என்று சொல்லக்கூடிய நந்தியாவட்ட, நான் வந்து இந்த இடத்துல மகாபாரத காலத்திலேயே பலராம கிருஷ்ணர்களால பூஜிக்க பூஜம் செய்யப்பட்டு இந்த இடத்துல நான் பூமிக்கு அடியில புதையுண்டிருக்கேன். என்னோட லிங்க திருமேனியானது கரும்பு கட்டுக்கள் ஒன்று சேர்த்தாற் போல இருக்கும். எனக்கு ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் பண்ணுப்பா. இந்த இங்க வரக்கூடிய அனைத்து பக்தர்களோட பிணிகளையும் எல்லா விதமான பிணிகளையும் போக்குறேன்னு சுவாமி சொல்றார். அதனால இந்த இடத்துல ஆலயம் எழுப்பப்படுகிறது. எல்லா ஊர்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுவாமியானவர் ஏற்கனவே சொன்ன கரும்பு கட்டு சேர்ந்த திருமேனின்னு சொன்ன நல்ல உயரத்துல இருப்பார். என்னன்னா சுவாமி மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு சொல்லி அகலமா போயிட்டே இருக்கார் சுவாமி. அதனால இந்த இடத்துல சுவாமி எப்படி இருந்தாரோ அதே போல வச்சு ஆலயம் எழுப்பப்பட்டு ஆவடையார் சாத்தி, அதனாலதான் சூரிய புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய அந்த குளத்திற்கும் சுவாமி இருக்கிற இடத்துக்கும் முப்பத்தி ஆறு அடி ஹைட்டு, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு தத்துவங்களை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. அதன் பிறகுதான் இங்கே கரிகால சோழன் வர்றார் ஒன்னாம் நூற்றாண்டில். கரிகால சோழன் சேர பாண்டியர்கள் மற்றும் குறுநில மன்னர்களால எதிர்க்கப்பட்டு அந்த எதிர்ப்பை வந்து தாங்க முடியாம சுவாமிகிட்ட சரணடையும் பொழுது சுவாமி வந்து உன்னோட வாளை எதிர்த்தாப்புல இருக்கிற பிடாரியம்மன் என்று சொல்லக்கூடிய அந்த அம்பாளோட பாதத்துல வச்சுட்டு போப்பா, பீடாபகாரின்னு பேரு. அந்த காளியம்மன் அனுதினமும் வெண்ணிநாத பரமேஸ்வரரை பூஜை பண்ணிட்டு இருக்கா. பூஜாஸ்தானத்துல இருப்பா அந்த அம்பாள். எப்படி கிழக்கு பார்த்த சுவாமிக்கு நாங்கள் ஆச்சாரியர் வந்து வடக்கு பார்த்து பூஜை பண்றோமோ அதே போல அங்க கிழக்கு பார்த்து இருக்கிற சுவாமிக்கு வடக்கு பார்த்தா அந்த அம்பாள் பூஜை பண்ணிட்டு இருக்கா. அந்த அம்பாளோட பாதத்துல வச்சுட்டு போறார். He has won the battle. ஜெயிச்ச பிறகு அந்த வாளுக்கு நீராட்டிய இடம்தான் நீராடுமங்கலம், தற்சமயம் நீடாமங்கலம்ங்கிற பெயர்ல இருக்கு. அந்த போரில் வந்து சேரன் புறமுதுகிட்டு ஓடவில்லை. என்ன புறமுதுகிட்டு ஓடினான்னு சொல்றான், அப்படி கிடையாது. சோழனின் வேலானது அவன் மார்பில் பட்டு முதுகுல வந்துடுத்து. அதை உடனே சேரநாட்டில் போய் வைத்தியம் பண்ணாங்க. அது பொழைச்சிட்டார். பொழைச்ச பிறகு இருந்தாலும் அது உண்மையான வெற்றி அல்ல என்று கருதி இந்த இடத்தில் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து வடக்கிருந்து உயர்துரத்தல்னு ஒரு சம்பிரதாயம் புறநானூற்றுல இருக்கு. பிசிராந்தையார் கதையில படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சேரன் உயிர் விட்ட இடம் சேரன்மாநல்லூர், இப்ப சேர்மாநல்லூர்ங்கிற பேர்ல இருக்கு. அந்த போருக்கு யானைகள் கட்டியிருந்த இடமானது நகரி என்று சொல்லக்கூடிய நகருங்கிற பேர்ல இன்னும் அந்த கிராமம் இருக்கு. குதிரைகள் கட்டப்பட்டு இருந்த இடம் லாயம். மன்னர்கள், சிறிய மன்னர்கள், வேளிர்கள் கோட்டை அமைத்து தங்கியிருந்த இடம் முன்னாவல் கோட்டை, இடங்கா கோட்டை கீழையூர், இடங்கா கோட்டை மேலையூர், கருப்ப முதலியார் கோட்டை, குமார கோட்டை, மூவர் கோட்டை, இந்த மாதிரி பலவிதமான கோட்டைங்கிற பேர்ல இன்னும் அந்தந்த ஊர்கள் இருக்கிறது. அதனால பல சரித்திர பிரசித்தியும் பெற்ற ஊர். ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகம், அப்பர் சுவாமி தான் ரெண்டு பதிகம் பாடியிருக்கார். சோதியை சொன்னவன் நீரணிந்த விட்டவன் ஆதியை ஆதியும் அந்தமில்லாத வேதியை வேதியர் தாந்தொழும் வெண்ணி நீதியை நடை வல்லார் வினை நில்லாவேன்னு சொல்றார். வினை போயிடுத்துனாலே நமக்கு வியாதிகள் போயிடும். முற்பிறவி வினையினால்தான் வியாதிகள் வருது. சுந்தரர் முத்தாப்பு வித்தாப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, மருகல் உரைவாய் மகாலத்தாய் மதியம் சடையானே அருகற்பிணினின் அடியார் மேல் அகல அருளாயே கருகற் குரலாய் வெண்ணிக் கரும்பே வெண்ணிக் கரும்பேன்னு பாடியிருக்கார். சுந்தரர் வந்து வெண்ணிக் கரும்பேன்னு பாடினதுனால சுவாமிக்கு வெண்ணிக் கரும்பேஸ்வரர் பேர். சுந்தரர் ஏழாம் நூற்றாண்டுல பாடும்பொழுது அப்ப யாருக்கும் டயபெட்டிஸ் கிடையாது, இப்போதான் டயபெட்டிஸ்லாம் வந்துருக்கு. அதனால என்ன சொல்றா, அருகற்பிணிங்கிறார். அருகற்பிணின்னா என்னன்னா, ஒரு மனிதனை நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு வியாதிகள், four thousand four hundred and forty eight diseases will be அட்டாக்னு சொல்றாங்க. அதுல என்னன்னா பல வியாதிகள் நமக்கு தெரியாது. சுவாமிகிட்ட வந்துட்டோம்னா நம்ம உடம்புல என்ன வியாதி இருக்கு, மனசுல என்ன வியாதி இருக்குன்னு சுவாமிக்கு தெரியும். அதனால எல்லா வியாதிகளும் நீங்கி எம்பெருமானோட அனுகிரகத்துல நீங்கெல்லாம் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லித்தான் அனுதினமும் நாம சுவாமியை பூஜை பண்றோம். பூஜையின் முடிவில் உங்களுக்கு விபூதி பிரசாதம் வழங்கப்படும். அந்த விபூதியை நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ஊர்ல கொண்டு போய் உங்க வீட்டை பூஜை ரூம்ல வச்சுட்டு மறுநாள் அந்த விபூதி எடுத்து ஒரு சிட்டிகை எடுத்து ஒரு டம்ளர் பஞ்சபாத்திர ஜலத்துல போட்டுட்டு ஓம் ஸ்ரீ வெண்ணிக்கரும்பேஸ்வராய் நம. சுந்தரர் என்ன நாமாவளியை சொன்னாரோ ஏழாம் நூற்றாண்டுல அந்த நாமாவளியை சொல்லி அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி நாலு தடவையாவது சொல்லணும். நூத்தி எட்டு தடவை முடியலன்னா கூட சொல்லிட்டு அந்த ஜலத்தை குடிச்சிடணும். விபூதி போட்ட ஜலத்தை வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதை மாதிரி இருபத்தி நாலு நாள் அரை மண்டலம் செஞ்சுன்னு வரும்போது எல்லா விதமான நோயும் நீங்க பெறும். டாக்டர்கிட்ட போய் நீங்க கன்சல்ட் பண்ணலாம், கண்டிப்பா சுகர் பர்சன்டேஜ் குறையும்.
भवन्ति। एतावन्तो वै देवा नागन्दानः च एवास्मै भवान् सन्देशे नपुनः दास्याय देवभूराजा भवति।
மேலும் அம்பாள் சௌந்தரநாயகியின் பேரு. சௌந்தரம்னா அழகு, அழகிய நாயகின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. சௌந்தரநாயகி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், ஃபைனான்சியல் கிரைசிஸோ, வேறு ஏதோ பிஸ்னஸில் பிரச்சனையோ, வேறு உங்கள் குழந்தைகளுக்கு ஏதோ திருமணமாகாமல் இருந்தாலோ, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலோ, திருமணமாகி தம்பதிகள் ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலோ, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த அம்பாள்கிட்ட வேண்டின்றேன்னா வளையல் சாத்திரேன்னு வேண்டிண்டா போதும், கண்டிப்பாக அது நிறைவேறும். நிறைவேறிய பிறகு அம்பாளுக்கு வளையல் சாத்திக்கலாம். இப்போ உடனடியாக வந்து சாத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆக சுவாமியும் அம்பாளும் காவிரி தென்கரை நூற்றி ரெண்டாவது ஸ்தலத்தில் இருந்து எல்லாரையும் அனுகிரகம் பண்ண சுவாமியை பிரார்த்திப்போம். இப்போ கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கும்பாபிஷேக திருப்பணிகளுக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடைகளை கொடுக்கலாம். ட்ரஸ்டி நாங்கள் எல்லாம் இருக்கோம். ராம சித்த பைரவன் செட்டியார் அவர்கள் தான் அங்கே ட்ரஸ்டியாக இருந்து கோவில் பார்த்துக்கிறார். அதனால் அவரை கான்டாக்ட் பண்ணாலும் சரி, என்னோட நம்பரும் நான் சொல்லியிருக்கேன், double nine seven six eight one three three one three இது என்னோட நம்பர். அதனால் சுவாமியோட அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வெணிநாத பரமேஸ்வரை பிரார்த்திப்போம். நம பார்வதி பதையே.
நாராயணி நமோஸ்துதே சந்திராய பிராப்தாய மகாயங்கர கற்பூர ஜோதிகி ஓம் தேவீம் மாதவதனை உந்து தேவாः.
உடல் நோய்களோடு மனநோய்களையும் அகற்றும் பழம்பெருமை வாய்ந்த இத்தலத்தை வாழ்வில் ஒருமுறையேனும் நீங்களும் தரிசிக்கலாமே. மீண்டும் ஓர் ஆச்சரியமான தலத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது itamilthaai.